உண்மைய ஆதாரத்தோட சொல்றவங்க தாண்டா ஆம்பளை.
தப்பு பண்ணிட்டியா சிங்காரம், தப்பு பண்ணிட்டே. நீ மறுபடியும் எங்களை தொட்டிருக்க கூடாது. தொட்டுட்ட, தொட்டவனே நான் விட்டதே இல்லை.
நம்ம டிவிகேவை தற்குறின்னு சொல்லி இருக்கிற தற்குறி வேலையெல்லாம் பார்த்து இந்த வீடியோ ஃபேக்குன்னு சொன்ன அனைத்து தற்குறிகளுக்கும் ஒரு சாட்சி.
ஹலோ வணக்கம், என் பேர் சரத். எங்கள் அம்மா நேற்று நியூஸ் சேனல் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அது அவங்க எங்கள் அம்மா சொன்ன தகவல் எல்லாமே வந்து பொய்யான தகவல், யாரும் நம்ப வேணாம். இந்த லேண்ட்ல வந்து தூக்கி வீசப்பட்ட பையன் நான், வேற பையன். நான் தெளிவாக சொல்றேன், யாரும் மிரட்டவோ இப்படி சொல்ல அப்படி சொல்ல எனக்கு சொல்லி கொடுத்து அது எழுதி கொடுத்து நான் சொல்ல சொல்றேன். என்னோட செய்தி நான் சொல்றேன்.
இந்த வீடியோ நாங்க எடிட் பண்ணோம், கட் பண்ணி போட்டோம்னு சொல்லி முட்டு கொடுத்து இப்ப எங்க போய் முட்டிக்கிறதுன்னு தெரியாம பிளா பிளா பிளான்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்க. அடுத்து இவன் யாரு, இவன் அம்மா யாரு அப்படின்னு கேக்குற நம்ம சொந்தங்களுக்கெல்லாம் இந்த போட்டோ அடுத்த சாட்சி. அடுத்து நான் ஃபேக் பண்றேன், ஃபேக்கான ஆளுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொன்ன தற்குறிகளுக்கு இந்த வீடியோ அடுத்த சாட்சி. இந்த சரத்குமார் போர் டுவெண்ட்டியோட ஊர்க்கார நண்பர் நமக்கு பண்ண ஆடியோ மெசேஜ்.
ப்ரோ, மாநாட்டுக்கு போனது உண்மைதான் ப்ரோ. ஆனால் அவன் ஃபேண்ட் வேற கலர் ப்ரோ. ஆனால் அவன் ஆளு கிடையாதுன்னு எங்களுக்கும் தெரியும் ப்ரோ. அவனையும் நான் கேட்டேன், நான் கிடையாதுன்னு தான் ப்ரோ சொன்னான். வீடியோ இருக்கு ப்ரோ, அதை நான் அனுப்பிடுறேன் பாருங்க ப்ரோ.
ஓப்பனிங்ல ஏதோ செம மேட்டர் சொன்னீங்க, என்ன அது?
உண்மைய ஆதாரத்தோட சொல்றவங்க தாண்டா ஆம்பளை.
நமக்கு செட் ஆகுதுல இந்த டைலாக்? எஸ் சார், நான் வச்சுக்கிறேன்.